வணக்கம், சங்கர் என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநீரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் தலைப்பிலே பார்த்துட்டு உலக வந்திருப்பீங்க. அதாவது நீர் இல்லாத பூமியும் வீண்ங்கிற மாதிரி ஒன்று போட்டிருப்பேன். அதாவது நெத்தினா திருநூறு இல்லாத நெத்தியே ரொம்ப பால் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நெத்தியில் திருநீர் இல்லாமல் வெளியில் போகிறது கூடவே கூடாது. இந்துக்கள் யாருமே அப்படி யாருமே போகிறது கிடையாது. அதில் எவ்வளோ அர்த்தம் இருக்குது. விபூதி குங்குமத்தை நம்ம வந்து நெத்தியில் அணிவதால் எதுக்காண்டி நம்ம நெற்றியில் அதை வந்து பூசுகிறோம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். பண்டைய காலம் முதலே இன்றைய காலம் வரைக்கும் குளித்து முடித்ததும் நெத்தியில் விபூதி குங்குமம் இட வேண்டும் என்பது ஒரு இது நம்மளுக்குள்ள ஒரு ஐதீகமாக வந்துக்கிட்டு இருக்குது. குங்குமம் இட வேண்டும் என்றும் இடைவெளியில் வெளியில் எங்காவது செல்லும்போது விபூதி பூசி செல்ல வேண்டும் என்றும் வீட்டில் உள்ள பெற்றோர்கள் பெரியவர்கள்லாம் எதுக்காக சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதன் பின்னணியில் உள்ள காரணங்களை நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவோங்க. விபூதி குங்குமத்தை எதுக்கு நம்ம பூசுகிறோங்கிற காரணத்தை நம்ம இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்கிடலாம். சிவபெருமானை சின்னமாக கருதப்படுவைகளில் விபூதியும் ஒன்றாகும். அதே போல் தான் அம்மன் மற்றும் விஷ்ணு பகவானுக்கு உரியவையாக குங்குமம் பார்க்கப்படுது. ஒருவர் நெற்றியில் விபூதி குங்குமம் அணியும் போது மனசுக்கு, அதாவது நம்ம மனதுக்கு வந்து சுய நம்பிக்கை உற்சாகம் கிடைப்பதுடன் திருஷ்டி கண் பார்வைகளின் இருக்கும் கண் பார்வைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு திருஷ்டி விழுந்துருது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் உண்மை தான். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே நீங்கள் ஒரு திருநீரை வச்சுட்டு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாதிப்புலேருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது நெத்தியில் விபூதி பூசுவதற்கு மூலமாக முன் நெற்றியில் நீர் கோத்திருந்தால் தலைவலி போன்ற பல்வேறு பாதிப்பு இருக்குது அப்படின்னா அது உடனே சரியாகிடும். அந்த சாம்பல் தானே அது, சுத்தமான பசுஞ்சாணத்துலேருந்து செய்யப்படுற அந்த சாம்பல் நம்ம நெத்தியில் பூசுறதுனால அது வந்து குணமாகுதுன்னு ஒரு பல்வேறு கருத்துகள் இருக்குது. நெத்தியில் விபூதி பூசுவதன் வாயிலாக நெற்றியில் நீர் சேர்வது நமக்கு தடுக்கப்பட்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் ரெண்டு புருவ மத்திக்கிடையில் குங்குமம் வைப்பதன் மூலமாக யாராவது ஒருவர் மற்றொருவரை மனவசியக்கலை மூலமாக வசியப்படுத்த முயற்சி பண்ணாங்க அப்படின்னா அது முடியாமல் போயிடும். இது ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அதாவது நம்ம ரெண்டு புருவத்துக்கு நடுவில் குங்குமம் வைக்கிறோம் இல்லையா, அது எவ்வளோ நன்மை நம்மளுக்கு தருது பார்த்தீங்களா? யாராச்சும் நம்மளை வசியம் செய்யணும்னு நினச்சாங்கன்னா அது முடியாதாம். அந்த காலத்துலேயே அதனால தான் நம்மளுக்கு இதை சொல்லி வச்சுருக்காங்க.
மேலும் மனித உடலில் 2 புருவம் சந்திக்கும் இடமே பிந்து மண்டலம் என்றும் அஞ்ஞா சக்கரம் என்றும் கூறுறாங்க. அஞ்ஞா சக்கரம் உடலில் வந்து 3 சக்கரம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இந்த அஞ்ஞா சக்கரம் என்று கூறுறாங்க. ஒரு சிலருக்கு அஞ்ஞா சக்கரம் சரியாக செயல்படாததால் அந்த காரணமாக நினைவுத்திறன் ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னும் சிலர் வந்து எதையும் சந்தேகத்துடனே பார்ப்பாங்க. அதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஈஸியாக எதையுமே நம்ப மாட்டாங்களாம். ரொம்ப சந்தேக புத்தியோடு இருப்பாங்க. இவங்க என்ன இவ்வளோ சந்தேகப்படுறான்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு காரணமும் இதுதான். அதாவது அஞ்ஞா சக்கரம் சரியாக வேலை செய்யலைங்கிறதுனால தான். அதே போல் இது போன்ற குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கும் சக்தி கொண்டதாக இருக்கும் குங்குமத்தையும் குறிப்பிடத்தக்கது. திருநூறு, குங்குமம் இந்த ரெண்டில் எது வேணாலும் பூசிக்கொள்ளலாம். முக்கியமாக நம்ம வந்து வெளியூருக்கு போகிறோம், லாங்காக எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக திருநீர் பூசிட்டு தான் போகணும். அது நம்மளுக்கு பாதுகாப்பை கொடுக்குது. கண் திருஷ்டி படாமல் நம்மளை வந்து அது காக்குது. ஆன்மீக ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னா சிவபெருமான் தனது சிரசில் 3ஆம் பிறை சந்திரனை கொண்டிருப்பதால் பார்த்திங்கன்னா, அதாவது சிவபெருமான் தனது சிரசில் 3ஆம் பிறை சந்திரனை கொண்டிருப்பதால் காரணமாகவே நம்ம வந்து நெற்றியில் நாமும் 3 கோடுகளாக விபூதியை பூச வேண்டும் என்று கூறப்படுது ஆன்மீக ரீதியாக. அதாவது 3 கோடு, அதாவது 3 கோடுனாக்கே நம்ம பட்டை அடிக்கிறோம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அடிச்சுக்கிறோம். தினந்தோறும் சிவபெருமான் அல்லது ஏதாவது ஒரு கடவுள் முன்பாக விபூதி பூசுவதால் நமக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில். பின்னேற்றங்கிறதே கிடையாதுங்க. கண்டிப்பாக விபூதி பூசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னேற்றம் மட்டுமே உண்டாகும். அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, விபூதி பூசாத நெற்றி பால் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் விபூதியானது சாம்பலிருந்து பெறப்படுவதால் நாமும் ஒரு நாள் ஒன்றும் இல்லாமல் எரிந்து சாம்பலாகி விடுவோம் அப்படிங்கிறத வந்து நம்மளும் ஒரு நாளைக்கு சாம்பலாக ஆக தான் போகிறோம் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாகவும் நெத்தியில் வந்து பட்டை அடிக்கிறத ஒரு சிலர் கருத்து வந்து தெரிவிச்சிருக்கிறாங்கங்க. அதனால எதுக்கு அப்படி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்மிடம் இருக்கிற ஆணவம், அகங்காரம் போன்றவை ஒருபோதும் ஏற்படக்கூடாது. அழியக்கூடிய உடம்பை வச்சுக்கொண்டு ஆட்டம் போடக்கூடாது என்றும் எப்போதுமே அடங்கி ஒடுங்கி இருக்கக்கூடிய பக்குவம் கிடைக்கும். அதனால தான் சாம்பலை வந்து நம்ம திருநூறாக பூசி சாமியை பிரார்த்தனை செய்தோம்னா முன்னேற்றம் அடைவோம். நமக்கு இருக்கிற அந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் இல்லாமல் நம்ம ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணம் நம்மளுக்குள்ளே உண்டாகும். அதே போல் குங்குமம் பூசுவது பெண்களுக்கு ரொம்ப அழகை கொடுக்கும். அதனாலையும் பூசலாம். கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் சரி, தினமும் கண்டிப்பாக குங்குமம் இட வேண்டுங்க. குங்குமம் வைக்கிறதுனால உங்கள் கணவருக்கு ஆயுள் அதிகரிக்கும், நீடித்த ஆயுள் அவர் கிடைக்கும், நோய் நொடி வராது, எல்லாமே ரொம்ப நல்லதுங்க.
இதனால் அவர்களுக்கு கெடுதல் செய்யும் நபர்கிட்ட இருந்து நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இதை விட ஆண்களிடம் பெண்களுக்கு ஒரு மரியாதையை ஏற்படுத்துமா. முக்கியமான விஷயமே இதான். என்ன சொல்கிறீங்க? அதை விட ஆண்களிடம் பெண்களுக்கு ஒரு மரியாதையை ஏற்படுத்தும். நாகரிகம் என்ற பெயரில் இன்றைய தலைமுறையினர் நெற்றியில் விபூதி குங்குமம் அணிவதை தவிர்க்கிறாங்க. அதன் பாதிப்பை அவர்கள் உணர்ந்து அனுபவப்படும் போது அன்று முதல் நிச்சயமாக விபூதி குங்குமத்தை அணிவாங்க. அதனால் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதை நீங்கள் பூசி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே தெரியும். அதன் காரணமாக தான் நீர் இல்லாத பூமி பால், திருநீர் இல்லா நெற்றியும் பால் என்ற பழமொழியை தமிழர்கள் அன்றே கூறியுள்ளார்கள். இதனால தான் இதை உங்களுக்கு சொந்தக்காரங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.